ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபெங்கன் புயல் எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்குது. காலையிலேருந்து நல்லா மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்க, மாடியிலலாம் நல்லா தண்ணி நிற்கிது. பார்க்குற அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நீங்கள் தாராளமாக சாட் பண்ணலாம். அதுதான் திருசூலம் மலை. அதோ தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் திருசூலம் மலை. கரு மேகங்கள் நல்லா போய்கிட்டே இருக்கு. மாடியில் நிற்க முடியல. பரவாயில்ல, இந்த மழைக்கு என்னால் கொடை பிடிச்சிக்கிட்டு இங்கே நிற்க முடியுது. பார்க்குறவங்கெல்லாம் எந்த ஊருன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். காலை வணக்கம் நண்பா. வெங்கடேசன் தமிழ் மொழி ஹாய் சகோ வணக்கம். நம் தாய்மொழி ஆ K R Ramu hi ji, how are you, which area from you? உங்கள் ஊர்லெல்லாம் மழை எப்படி இருக்கு மக்களே? சொல்லுங்க. பெருசாக ஒன்றும் இதோடைய தாக்கம் இல்லைங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? புயல் புயல்ன்றாங்க, எல்லாம் பேர் வச்சாங்க பொங்கல் புயல் அப்படின்னு சொல்லிட்டு. மீம்ஸ்லாம் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பொங்கலுக்கு தான் வரும் போல அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்ன ஊர் நண்பா? நான் மீனம்பாக்கம் நண்பா. வெங்கடேசன், நான் மீனம்பாக்கம். நீங்கள் எந்த ஊர்? தமிழ் மொழி நம் தாய்மொழி. நான் மீனம்பாக்கம், சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே முன்னாடி. காற்றுல கொடை பறக்குது, அது பிடிக்க முடியல என்னால். இவ்வளோ நேரம் காற்று இல்லை, நல்லா மழை இருந்துச்சு, இப்போதான் காற்றடிக்குது. நான் சென்னை ஈசிஆர். ஈசிஆர் ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. போக்குவரத்து இருக்கா? பால் எல்லாம் வாங்கிட்டீங்களா? கரண்ட் இருக்கா? எங்கள் ஏரியாவில் காலையிலேருந்து இல்லை, இப்போதான் வந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் டாக்டர் சையத். நல்லா செம்ம தூக்கம் இன்னைக்கு. லேட்டாக தான் ஏந்திரிச்சேன். பட் நான் தூங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் நல்லா மழை. இப்போது வந்து மழையே இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. நல்லா காற்று மட்டும் தான் இருக்குது. வெங்கடேசன், நீங்கள் எந்த ஊர்? மொட்டை மாடியிலே நடந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். நல்லா மழை இருந்தது, பட் ஆனால் இப்போ குறைஞ்சிருச்சு. தமிழ் மொழி நான் கனின்னு சொல்லியிருக்கிறீங்களே, என்னது அது? ஒன்றும் புரியலையே. நல்லா காத்துங்க, நிற்க முடியல. தமிழ் மொழி எப்போதாங்க கரை கடக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஏதாச்சும் தெரியுமா? பொதுவாக மழை நேரத்துலலாம் ரொம்ப சேஃபாக இருக்கணுங்க. கரண்ட்லேயும் சரி, ஏன்னா சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துலலாம் பசங்களை போக விடாதீங்க. கரண்ட்டு இருக்குது இல்லை, சில நேரத்தில் நம்மளுக்கு கரண்ட்டு வரும்போது நல்லா ஹை வோல்டேஜாக பாஸ் ஆகும். ஸோ பசங்களை அனாவசியமாக வந்து எதுவுமே சுவிட்செல்லாம் போட சொல்லாதீங்க. எல்லாருமே டிஃபன் பண்ணிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நண்பர்களே, பார்க்குறவங்க மெசேஜ் பண்ணலாம், நாம் பேசலாம். மழை குறைஞ்சி நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஃபெங்கள் புயல். ஓ, தமிழ் மொழி, என் பெயர் கனியா? Okay okay, thank you thank you sister. ஈசிஆரில் எந்த ஊர் நீங்கள்? ஈசிஆரில் நிறைய ஊர் இருக்கே.
இந்த நண்பர்களே நண்பர்களேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுற்றிட்டு இருந்தாரே ஜிபி முத்து, அவரெல்லாம் வர்றது இல்லையா? பாலவாக்கம், பாலவாக்கமா? ஓகே ஓகே, எனக்கு கொஞ்சம் நியர்பை தான், பட் ரொம்ப நியர்பைலாம் கிடையாது. நான் இருக்கிறது மீனம்பாக்கம். அங்கே மழை எப்படி இருக்கு சிஸ்டர்? ஈசிஆரில் மழை எப்படி இருக்கு? உங்களுக்கு கடல் ரொம்ப பக்கம் இல்லையா? எனக்கு ஏர்போர்ட் ரொம்ப பக்கம். எங்கள் மாடியிலேருந்து பார்த்தாலே ஏர்போர்ட் வந்து நல்லா தெரியும். ஏர்போர்ட்னா அந்த ரன்வேலாம் தெரியாது, பட் அந்த மேலே போட்டிருக்கிறாங்கல்ல அதெல்லாம் நல்லா தெரியும். ஃப்ளைட்டு வர்றது போகிறது அதெல்லாம் நல்லா தெரியும். பாலவாக்கம் சொன்னீங்க. ஈசிஆரில் மழை எப்படி இருக்குது? தண்ணி ஏதாவது அதிகமாக தேங்கி இருக்கா? சேஃபாக இருக்கீங்களா? வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்களா? அதிகமாக மழை பெய்து வருகிறதா? Okay okay. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. காலையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா மழை, பட் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி. வெறும் தூறல் தான் போட்டுட்ருக்கு. காற்று அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ தென்னை மரம்லாம் நல்லா சாய ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா மழை, அதாவது நல்லா மழைன்னு சொல்கிறத விட காலையில் நல்லா மழை, இப்போ எதுவும் மழை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் காற்று தான் அடிக்குது. ஈசிஆரில் பஸ் எல்லாம் போகுதா? ஏதாவது வெளியில் போனீங்களா? கண்டிப்பாக நம்ம ஏரியா பசங்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்களே, வெளியில் சுற்றுவாங்க போவாங்க. அவங்க ஏதாவது மெசேஜ் கொடுத்துருப்பாங்கல்ல, அங்கே தண்ணி நிற்கிது இங்கே தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் தண்ணி நிற்கிதா?
இங்கே பாருங்க, நல்லா காற்றுல மரம்லாம் ஆட ஆரம்பிச்சிடுச்சு. பட் பெருசாக ஒன்றும் காற்று இல்லை. நான் வெளியே போலை. ஓகே ஓகே சிஸ்டர், வெளியே போகலையா? சரி ஓகே, போகாதீங்க. மழை நேரத்தில் அதிகமாக வெளியில் யாரும் போகாதீங்க. வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப சேஃப். உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் தனியாக தண்ணி நிற்கிதா? ஆக்சுவலாக நான் வந்து ஓகே பாய் சகோ, பசங்களுக்கு தோசை சுடணும். <laughs> ஓகேங்க, ஓகே சிஸ்டர், நல்லா நிறைய தோசை சுட்டு கொடுங்க சுட சுட மழை நேரத்தில். ஓகே சரி, ஓகேங்க, பாய்ங்க. நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் மட்டும் ரொம்ப சேட் பண்ணீங்க, பரவாயில்ல, ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களே கொஞ்சமாச்சு நீங்கள். எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். எத்தனையோ பேர் பார்க்குறாங்க போகிறாங்க. நிறைய பேர் வந்து இன்றைக்கி கமர்ஷியலுக்கு தான் லைக் பண்ணுறாங்க. சரி, நம்மளும் ஏதாவது யூடியூப் பண்ணலான்னு சொல்லி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்கல்ல, அதுவே சந்தோஷம். நீங்கள் பேசுனீங்களே, ஒரு மனிதனை மனிதனாய் நம்பி நீங்களும் பேசுனீங்கல்ல, நீங்கள் சேட் பண்ணீங்கல்ல, அது வரைக்கும் மிக்க நன்றி. ஏன்னா நிறைய பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராச்சும் லைனில் வருவாங்களா, அவங்கக்கிட்ட பேசலாமா அப்படின்ட்டு தான் நினைப்பாங்க. பசங்களோட மென்டாலிட்டி அப்படி. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஜென்ஸு நான் லைவ்ல வந்திருக்கிறேன் அப்படின்னா யாரும் அப்படிலாம் வந்து பேச மாட்டாங்கல்ல, சேட் பண்ண மாட்டாங்கல்ல. ஸோ அதனால் தமிழ் மொழி கனி அவர்களுக்கு வந்து மிக்க நன்றிகள்.
மழை பெய்யுது. கனி சகோதரி எதுவும் நான்வெஜ்லாம் இன்றைக்கி எதுவும் வீட்டில் இல்லையா? பாலவாக்கம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சகோ, நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். என்றைக்குமே வந்து சிங்க பெண்களுக்கு வந்து என்னுடைய சப்போர்ட்டல் அதிகமாக இருக்கும். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம். நன்றி, நன்றிகள், நன்றிகள். அப்படி நடந்துக்கிட்டே கொடையை விரிச்சிட்டு பேசலான்னா காற்றடிக்குது, கொடை வேற பறக்குது, அது பறந்து போயிடுமோன்ட்டு பயமாக இருக்குது, உடஞ்சிருச்சு அப்படின்னா. அதனால் இங்கேயே நின்று பேச வேண்டியதாக இருக்குது. காலையிலேயே அந்த பண்ணலாம்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனால் என்னுடைய கெட்ட நேரம் வழக்கம் போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போது மழை இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு. காற்று தான் இருக்குது. இந்த காற்றுல வந்து நின்று நம்மளால் அப்படியே நடந்துக்கிட்டே வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஓகே, மிக்க நன்றி அனைவருக்கும். போயிட்டு வருகிறேன். பாய். நாலு பேர் பார்க்குறீங்க, நாலே பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த நாலு பேர் எந்தெந்த ஊர் எந்தெந்த பேருன்னு சொல்லுங்கள். நம்ம லைவை வந்து பல லட்சம் பேர்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆளும் கிடையாது. நாலே பேர் தான் பார்க்குறீங்க. அந்த நாலு பேருக்கு ரொம்ப நன்றி. என்னையும் ஒரு ஆளாக மதித்து நீங்கள் பார்த்தீங்க. இப்போ ரெண்டாயிடுச்சு. அந்த ரெண்டு பேர் யாருன்றது தெரியல. உங்கள் பேர் உங்கள் ஊர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் உங்கள் வீடியோவுக்கு கமெண்ட் போட்டாச்சு. Okay bye. கனி அவர்களே, தமிழ் மொழி நம் தாய்மொழி. கனி அவர்களே ரொம்ப நன்றி. ஆமாம், நீங்கள் கமெண்ட் போட்டீங்க. ஆனால் மிச்சம் நாலு பேர் காமிச்சது இப்போ ரெண்டு பேர் தான் காட்டுது. அந்த இன்னும் ஒரு ஆள் யாருன்னு தான் தெரியல.
ஒருவேளை நம்ம என்ன பேசுகிறோம் ஏதை பேசுகிறோம்னு சொல்லி வேவு பார்க்காங்களோ நம்ம வீட்டில். மூணு. ஆமாங்க, நீங்கள் தமிழ் மொழி நீங்கள் எதுக்கும் சிரிச்சிங்க, ஆனால் எதுக்கு அந்த சிரித்து அந்த எமோஜி போட்டிருக்கிறீங்கன்றது தெரியல. சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மழையிலையும் யாரோ ஒருத்தர் வந்து டெத் ஆயிட்டாங்க பக்கத்து ஸ்ட்ரீட்டில். ஸோ அங்கே மூலம் அடிக்கிற சத்தம் கேட்குது. தமிழ் மொழி எதுக்காக அந்த எமோஜி, சிரிச்ச எமோஜி சொல்லுங்களேன் சிஸ்டர். காற்றடிச்சதுனாலே மழை ரொம்ப குறைஞ்சிடும் இல்லை? காற்றடிக்காமல் அப்படியே மழை பெஞ்சுனா நல்லாயிருக்கும். அஞ்சு பேர் பார்க்குறாங்க நம்ம லைவை. அப்படி எத்தனை? அஞ்சு லட்சம் இல்லை, அஞ்சு பேர் பார்க்குறீங்க. உங்கள் பேர் உங்கள் ஊர் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் ஊரில் மழை பெய்தா, அதிகமாக இருக்கா, யாருக்காச்சும் ஏதாச்சும் உதவிகள் தேவைப்படுதா அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அஞ்சு ரெண்டாச்சு, ரெண்டு மூணாச்சு. எனக்கு சரியாக எழுத தெரியாது சகோ. பரவாயில்லைங்க சகோதரி, நம்மளுக்கு வர்றதை நம்ம பண்ணுவோம். என்ன சின்ன சின்ன தப்புகள் வரதா செய்யும். தப்பு இல்லாத, தப்பே செய்யாத மனித இனமே அப்படின்றதெல்லாம் கிடையாது. படிக்காத மாமேதை காமராஜர் வரலையா, சீஃப் மினிஸ்டராக இருந்தார் இல்லையா? அதனால எனக்கு சரியாக எழுத தெரியாதுன்றதெல்லாம் நமக்கு என்ன வருதோ அதுதாங்க நம்ம செய்ய முடியும். வராததை வா வானா எப்படி வரும்? அதெல்லாம் வராது. நாலு பேர் பார்க்குறீங்க, நாலு பேர் எந்த ஊர்? அதில் ஒருத்தர் நம்மளுடைய சகோதரி, தமிழ் மொழி நம் தாய்மொழியா? ஆமாம். அவங்க பேர் வந்து கனி, பாலவாக்கத்துலேருந்து பேசுகிறாங்க. இன்னும் மூணு பேர் யாருன்றது தான் தெரியல. பாய் சகோதரி, பாய். தோசை சுட்டாச்சா? மழைக்கு சுட சுட தோசை. தோசை கூட என்ன மாதிரியான டிஷ் இருந்தால் நல்லாயிருக்கும் சொல்லுங்களேன். நமக்கு எப்பவுமே வந்து இந்த தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லையா, லைட்டாக மழை அப்படியே ஸ்பீட் ஆகுது. இந்த மழைக்கும் அந்த டெட் ஆனாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த மியூசிக்கும் போகுது. நமக்கும் டான்ஸ் ஆடணும்னு தோணுது. ஏன்னா மழை அந்த அளவுக்கு நல்லா சில்லு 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 சில்லுன்னு இருக்கு.
ஏ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் மழை இல்லைங்க, இப்போதாங்க மழை ஸ்டார்ட் ஆச்சு. பட் காற்று அடிக்குது. காற்று இருந்துச்சுன்னா சரியா மழை வராது. இந்த மழையிலையும் ஏதோ ஒரு பறந்து ஒன்று பறந்துக்கிட்டே போகுது, என்னன்ட்டு தெரியல. மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இவ்வளோ நேரம் மழை இல்லை, மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. காலையிலேருந்தே நல்லா மழை. சபீனா தஹருல் செங்கல்பட்டா. அந்த சபீனா தாருல் யாருன்றது தெரியும். என்னுடைய என்னுடைய ஒய்ஃபு தான் சபீனா தாருல். பாத்தீங்களா, நான் வேவு என்ன பண்றேன்னு வேவு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க கீழே வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க செங்கல்பட்டுன்னு சொல்லி அவங்க டைப் பண்றாங்க. செங்கல்பட்டா நீங்க? ஹலோ. இல்ல ஜோரா மழை பெய்யுமான்னு பார்த்தா பெருசா ஒன்றும் மழை இல்லை, அப்படியே தூறலா போட்டுக்கிட்டே இருக்கு. ஆறு பேர் பார்க்கறாங்க. எனக்கு அதிகபட்சமா ஆறு லைவ் போயிருக்கு. ஆனா அந்த ஆறு பேர் யாருன்ட்டு தான் தெரியல. அந்த சபீனா தாருல் வேற யாரும் இல்லை. தமிழக மக்களே உதவி எண்கள் அறிவிப்பான், நோட்டிபிகேஷன் வருது. சரிங்க, சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இவ்வளோ நேரம் ஒரு வியூ தான் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேர் காட்டுது. உங்களோ நீங்கள் என்னுடைய மூ என்னைய மதித்து என்னுடைய மூ மூஞ்சியை மதித்து பார்க்குறதுக்கு மிக்க நன்றி. பட்டு அப்படியே ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை மழை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு லைவ் பண்ணணும்னு சொல்லிட்டு.
கருமேகங்கள் அப்படியே மூவ் ஆகுது, மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது கருமேகங்கள். அது ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு நல்லா மழை. பட் அது வந்து மூவிங்லேயே இருக்குது. இங்கே பாருங்க, கருமேகங்கள் மூவிங்லேயே இருக்குது. அது வந்து என்னன்னா காற்றடிக்குது, காற்றடிக்கிறதுனால அந்த கருமேகங்கள் மூவ் ஆகுது. அது மூவ் ஆகாமல் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா மழை. பாவம் ரொம்ப மழை பெஞ்சு யார் யாருக்கு பாதிப்பு வந்துச்சோ அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஆண்டவன் தான் கை கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் தண்ணி வந்துட்டுருக்கோம், நிறைய இடங்கள்ல வந்து ரோட்லலாம் அதிகமாக தண்ணி ஏறிட்டுருக்கோம். நிறைய பேர் வீட்டில் வந்து தண்ணி ஒழுகும். அவங்க ஓலை வீட்டில் இருக்கலாம், குடிசை வீட்டில் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம நல்ல நிலைமையில் இருக்கிறோம், இதுக்கு வந்து நம்ம வந்து ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லாதவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. கரு மேகங்கள் அப்படியே சூழ்ந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே நல்லா ஸ்பீடாக மூவிங்லேயே இருக்குது. நல்லா ஸ்பீடாக மூவ் ஆகுது, ஏதோ புகை போகிற மாதிரியே போகுது. ஓகே, நன்றிகள், பாய்கள், மீண்டும் சந்திப்போம்.